ஒத்த வார்த்தை சொன்ன புள்ள உள்ளத்துல நின்ன புள்ள, ஒத்த வார்த்தை சொன்ன புள்ள அடி உள்ளத்துல நின்ன புள்ள, உன்னை மட்டும் நினைச்சிருக்கேன் நானும் தான், உன்னை மட்டும் நினைச்சிருக்கேன் நானும் தான். ஏன் உள் மனச கொஞ்ச நாளா காணுந்தான் காணுந்தான், ஏன் உள் மனச கொஞ்ச நாளா காணுந்தான் காணுந்தான்.
எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கொஞ்சமா பாடலாம் நிறைய பேசலாம் அப்படின்ற நிகழ்ச்சியில இன்னைக்கு வந்து பிரவீனாக்கா பேசுறதா இருந்தது. வார வாரம் புதன்கிழமை அவங்க தான் பேசுறதா இருந்தது. ஆஹ் போன வாரம் நான் எப்படி வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு பேச முடியாம ரெண்டு டு மூணு சூழ்நிலை கார காரணமா பேசினேனோ அதே மாதிரி இன்னைக்கு அவங்க ஒரு வேலையா வெளியே போயிட்டாங்க. அதனால இன்ன இன்னைய நாள் வந்து நான் உம் புதுகை மகா நான் தான் பேசுறேன். ஆஹ் அடுத்து வர வெள்ளிக்கிழமை வந்து அவங்க பேசுவாங்க. இன்னைக்கு என் கூட யாரெல்லாம் பேசணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாரும் கண்டிப்பா பேசலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கால் வருது, கண்டிப்பா பேசுவோம் அவங்க. ஹலோ,
ஹலோ மகாவங்களா,
ம் மகாதா சார் பேசுறேன். நல்லா இருக்கீங்களா? எங்க இருந்து பேசுறீங்க?
மாலை வணக்கம்.
மாலை வணக்கம் சார். வணக்கம் சார், எங்க இருந்து பேசுறீங்க?
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுக்கா கோட்டூர்.
சரிங்க சார், சரிங்க சார். திண்டுக்கல் மாவட்டத்துல இருந்து பேசுறீங்க. உங்க பேருங்க சார்?
என் பேர் we are Thangavel.
Thangavel. சூப்பருங்க சார். எங்களுடைய பாட்டெல்லாம் நீங்க கேக்குறீங்களா சார்?
எல்லாம் கேட்டுட்டு தாங்க இருக்கிறேன். எல்லாம் அனைத்துமே நல்லா இருக்குங்க.
சரிங்க சார், சரிங்க சார். உங்களுக்கு என்ன பாடல் சார் ரொம்ப பிடிச்சிருக்கு?
பாட்டு நிறைய இருக்குங்க.
மத்தியானமெல்லாம் நினைக்கிறது, அப்புறம் உங்கள்கிட்ட போன் போட்டா அது மறந்துடுறது.
அப்படிங்களா? இனிமேல் பாட்டு கேட்கும் போதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க.
அதாவது இப்போ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி நீங்க லைவ்ல வரும்போது ஒரு கூச்சம் உருவாச்சு, அது மாதிரி
அப்படிங்களா? சந்தோஷம் சார்.
சரியா நினைக்கிறது.
ம், அது ஒரு தடவை தான் அந்த கூச்ச சுபாவம் பயம் எல்லாம் இருக்கும், அப்புறம் தான் கண்டிப்பா இருக்காது.
இல்ல அது மாதிரி எங்களுக்கு அந்த நினைச்சிட்டு இருக்கிறது, அந்த உங்களை கூப்பிடும் போது அதெல்லாம் என்னென்ன நினைச்சோமோ அதெல்லாம் மறந்துடுறது.
சரிங்க சார், சரிங்க சார். சரி, உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க சார், கண்டிப்பா பாடுவோம்.
நல்லா இருக்கீங்களா? டீ காபி எல்லாம் சாப்பிட்டீங்களா?
எல்லாம் ஆச்சுங்க சார். நீங்க சாப்பிட்டீங்களா?
சரி, நான் நான் இப்பதாங்க விவசாயம் பண்றேன். ரெண்டு மாடு பால் கறந்தேன்.